எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி புதிய பாம்பன் பாலத்தில், அதாவது மண்டபம் பக்கம் முடிக்கப்பட்ட அந்த ஒன்றரை கிலோமீட்டர் நீளத்துக்கான அந்த பால வேலைகள் வந்து பார்த்திங்கன்னா முடிஞ்சிருச்சு. இது தொடர்ந்து அங்கே வந்து இரண்டு இஎம்டி ரக இன்ஜினை வச்சு ஒரு லோட் டெஸ்ட், அதாவது ஒரு கனரக சோதனை வந்து பார்த்திங்கன்னா நடத்தி பார்த்தாங்க. இது தொடர்ந்து அதோடு முடிஞ்சிருச்சா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதான் இல்லை. இது தொடர்ந்து நேத்தும் லோட் டெஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா பண்ணியிருக்காங்க. அதுவும் நம்ம எதிர்பார்த்ததை விட வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவுமே ஆச்சரியம் வந்துச்சு. இதை தொடர்ந்து நேற்று அப்படி என்ன சோதனை ஓட்டம் பண்ணாங்கன்னா லோட் டெஸ்ட் தான். ஆனால் கொஞ்சம் வித்தியாசமாக ஒரு லோக்கோமேட்டிவ், அதாவது ஒரு பொறியுந்தோட சேர்த்து இந்த ஜல்லி கற்களை ஏற்றி செல்லும் சரக்கு ரயில்கள் பெட்டிகள்லாம் பார்த்துருப்பீங்கன்னா, ஸோ அந்த பெட்டிகள் மூலமாக கிட்டத்தட்ட ஒரு ஆறு பெட்டிகள் இணைக்கப்பட்டு அதில் வந்து ஜல்லிக்கற்கள் கொட்டப்பட்டு, அதாவது ஜல்லிக்கற்கள் எதுக்காக கொட்டுறாங்கன்னா அந்த வெயிட், அந்த கன ரக சோதனை நடத்துறதுக்காக அந்த ஜல்லிக்கற்களை கொட்டி ட்ரெயினை வந்து பார்த்திங்கன்னா ஒரு முப்பது கிலோமீட்டர் வேகத்தில் இயக்கியிருக்காங்க. இது ஏன் செய்யணும்னா, புதிய பாம்பன் பாலம் திறக்கப்படும் போது அதனுடைய வேகம் என்னவா இருக்கணும், அதுக்கப்புறமா அந்த லோடை புதிய பாம்பன் பாலம் தாங்குதா, இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ செக் பண்ணி பார்க்குறாங்க. ஸோ நம்ம எதிர்பார்த்ததோடையே வேகமாகவே பாம்பன் பாலம் திறக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் அந்த சென்ட்ரல் பிரிட்ஜ் வரும்போது தான் நிறைய சவால்கள் காத்திருக்கிறதாகவும் சொல்கிறாங்க. இது தொடர்ந்து பொறுத்திருந்து பார்ப்போம். மிச்சம் பாம்பன் பக்கத்தில் இருக்கிற ஒரு ஐநூறு மீட்டருக்கான அந்த பாலம் வந்து பணிகள் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப வேகமாக நடந்துட்டு இருக்கு. இது தொடர்ந்து அதற்கான வேலையும் முடிஞ்சு அங்கேயும் வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ சி எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் வந்து பார்த்திங்கன்னா சோதனை ஓட்டத்தை வந்து பார்த்திங்கன்னா முடிச்சிருவாங்க. ஏன்னா ஐநூறு மீட்டர் தானே. ஆனால் சென்ட்ரல் பிரிட்ஜில் தான் நிறைய சவால்கள் காத்திருக்கு. அதையும் நாம் பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும். இது தொடர்ந்து சென்ட்ரல் பிரிட்ஜுக்கான பணிகள் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப தீவிரமாக நடந்துட்டு இருக்கு. இது தொடர்ந்து இன்னும் இரண்டு மாதங்களுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா முடிக்கிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் அதிகமாக வாய்ப்பு இருக்குது. இது தொடர்ந்து இன்னும் ரெண்டு மாதத்துக்குள்ளே முடிச்சு சிஆர்எஸ் இன்ஸ்பெக்ஷன் நடத்த அதிக வாய்ப்புகள் இருக்குது. இதை தொடர்ந்து நவம்பர் மாதத்துக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா ராமேஸ்வரம் லைன் ஃபுல்லாக ஓப்பன் ஆகிறதுக்கான சான்சஸ் வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக இருக்குது. இது தொடர்ந்து அதை நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இது தொடர்ந்து இது போன்ற ஒரு சுவாரஸ்யமான தகவலுடன் அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடை பெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.